வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் வாஸ்து ந.பரமசிவம். இன்னைக்கு வாஸ்து தகவலாக நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பூமி வந்து 8 திசைகளால் ஆனது. வடக்கு, வடகிழக்கு, கிழக்கு, தென்கிழக்கு, தெற்கு, தென்மேற்கு, மேற்கு, வடமேற்கு. இந்த 8 திசைகளில் தென்கிழக்கு, தெற்கு மத்தியம், மேற்கு இந்த பகுதிகளில் ஏன் கழிவறை அமைக்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. அமைச்சுக்கலாங்க. ஆனால் என்னன்னா, வீட்டுக்குள்ள தெற்கு மத்தியத்தில் வீட்டுக்குள்ள கழிவறை இருக்கும்போது நம்ம வெளியிலிருந்து வீட்டுக்குள்ள அந்த கழிவறையை பயன்படுத்துகிற மாதிரி ஒரு வாசல் வச்சிருவாங்க. அது மிகப்பெரிய விளைவை ஏற்படுத்துதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல், ஆக்சிடென்ட்டு அந்த மாதிரியான, அதாவது அந்த பண விரயத்துக்கு எப்படியெல்லாம் உடலை வருத்தணுமோ அந்த மாதிரியான சூழலை ஏற்படுத்துதுங்க. தென்கிழக்குலையும் தென்மேற்குலையும் கழிவறை வெளியே அமைச்சுக்கலாங்க. அப்படி அமைக்கிற பட்சத்தில் அங்கே கண்டிப்பாக திசைகள்லையும் தென்கிழக்கு, தெற்கு மத்தியம், தென்மேற்கு இந்த 3 திசைகளில் அந்த கழிவறை குழி வந்து கீழே அமைக்கிறது கட்டாயம் கூடாதுங்க. அப்படி அமைச்சா அப்படின்னா மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். கேன்சர், இந்த புற்றுநோய் அந்த மாதிரியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி வர்றது, குடும்பத்தில் விரிசல் ஏற்படுத்துறது, கணவன் மனைவிக்குள்ளான பிரச்சனையை ஏற்படுத்துறது, தொடர்ந்து ஹாஸ்பிட்டல் போகிறது, நம்ம உயிரை பறிக்கக்கூடிய என்ன சூழலை ஏற்படுத்துமோ அந்த மாதிரியான சூழலை ஏற்படுத்திடுங்க. அதனால தான் அந்த சைடு வந்து கழிவறை வேண்டான்னு சொல்ற காரணம். அதனால மீண்டும் வேறொரு வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை வாஸ்து ந.பரமசிவம். நன்றி, வணக்கம்.